அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். வான்மலை சிறப்பு கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், vanam ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடன் அறப்பணியாற்றும் சக அறப்பணியாளர்களை போற்றி மதித்து அன்புடன் இணைந்து பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்தும் போதிய சுதந்திரம் கொடுத்தும் ஈடுபாட்டுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக நடந்து கொள்வேன்.
உலக வாழ்க்கையில் அறியாமை காரணமாகவும் முன்வினையின் காரணமாகவும் கர்மத்தின் காரணமாகவும் துன்பங்கள் வருவது இயல்பு. அப்படிப்பட்ட துன்பங்கள் வருகின்ற பொழுது அவங்க கர்ம வினைக்கு அவங்க சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைத்த பொருள் அடிப்படையிலேயோ அறிவு அடிப்படையிலேயோ மற்றவர்களுக்கு உதவாமல் இருப்பது இழிவான நிலை என்று வள்ளுவர் சுட்டி காட்டுகின்றார். அறிவினல் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோர்வை போற்றாக்கடை. ஆறறிவு பெற்ற மனிதன் பிறர் உயிர் துன்பத்தை தன் துன்பமாக கருதி பிறருக்கு உதவவில்லை என்றால் பெற்ற அறிவினால் எந்த பயனும் இல்லை என்று சுட்டி காட்டுகிறார்.
ஒவ்வொரு மண்டலத்திலையும் வந்து ஒரு லட்சம் மரக்கன்றுகளை வந்து நாட்டு மரங்களான இந்த பனை, புளிய மரம், வேப்ப மரம், இலுப்பை மரம், இந்த மாதிரி நாட்டு ரகங்கள் நம்ம வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரங்களை வந்து நட்டு பசுமை வனமாக ஆக்கிறதுக்கு இந்த மாதிரி vanam ஃபவுண்டேஷன், இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள் இந்த இவங்கள மூலமாக நம்ம ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுறதுக்கு வந்து இப்போ சட்டமன்றத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா ஸ்தாபனம் என்பது ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம். பதிமூன்று வருவாய் கிராமங்களை உள்ளடக்கியது. அங்கே காலி இடம் இருக்கிறது. மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் பகுதியிலே பிரதான இடமாக அங்கே இருக்கிறது. அதிலே நான் உறுப்பினர், முன்னாள் துணைத் தலைவராக இருந்திருக்கிறேன், இப்போது உறுப்பினராக இருக்கிறேன். அது கூட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்வதற்கு வனாலயம் முன்வர வேண்டும். நாற்றுகளை அங்கே வைக்கலாம். அங்கிருந்து நீங்கள் செய்யப்போகும் திட்டங்களுக்கெல்லாம் அந்த இடம் உங்களுக்கு ஒரு ஒரு சரியான இடமாக இருக்கும், பாதுகாப்பான இடமாக இருக்கும். நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள், விவசாயிகள், கூட்டுறவாளர்கள் இருக்கிறோம், பணியாளர்கள் இருக்கிறார்கள். அந்த கூட்டுறவு சங்கத்திற்கு உங்களையெல்லாம் நான் ஸ்தாபனத்தின் சார்பாக அழைக்கிறேன்.
நாங்கள் வந்து திருக்கோயிலில் ஒரு காலி இடம் இருக்கும், அதுக்கு ஒரு மரம் நடணும்னா கமிஷனருக்கு தபால் எழுதுவோம். இந்த காலி இடத்துல இந்த நிறுவனம் மூலமாக, இந்த தொண்டு நிறுவனம் மூலமாக மரம் நடுறதுக்கு அவங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இந்த காலி இடத்தை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கமிஷனருக்கு தபால் எழுதுவோம். ஆணையர் அனுமதி வாங்கி தான் ஒவ்வொரு செயலையும் செய்ய முடியும். இப்போ அப்படி கிடையாது. ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடப்படும் ஒரு இணை ஆணையர் மண்டலத்துக்குன்னு சட்டப்பேரவையில் அறிவிப்பாகவே கொடுத்துட்டாங்க. நம்ம எந்த விதமான அனுமதியும் வாங்க வேண்டியதில்லை. நம்ம அவங்க அறிவிப்புப்படி நம்ம செயல்படுத்தினா போதும்.
நீரெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் அடி போயிடுச்சு. ஒரு போர் போடணும்னாவே கண்டிப்பாக வந்துட்டு நம்ம நம்ம ஏரியாவிலேயே கண்டிப்பாக ஆயிரம் அடி போட்டால் மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. ரீசன் என்னென்னா வந்துட்டு நம்ம வந்து ஏரி குளங்கள்லாம் கம்மியாயிருச்சு. மெயினாக வந்து மரங்கள் கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து மழையும் கம்மியாயிட்டிருக்கு. அதனால் நீங்கள் நீங்கள் எடுத்த இந்த அருமையான நல்ல நோக்கத்துக்கு இன்னும் எல்லாருமே வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
நாம் எல்லாருமே உணவில் பயன்படுத்துகிறது வந்து தினம் வந்து வெங்காயம் பயன்படுத்துகிறோம். கெமிக்கலில் தான் வருது. அறுபது நாளில் வருதுன்னா அது பூரா கெமிக்கலில் தான் வருது. அதைய தவிர்க்கும் விதமாக என்னுடைய இதில் ஒரு இருபத்தஞ்சி ரெண்டு மாடலுக்கு இந்த வருஷம் தலைவருடைய பிராசிங் குப்பை பயோசார் போட்டது ஒரு நாலு டன்னும், அப்புறம் நம்ம வனாலயத்திலேருந்து பயோசார் ஒரு அந்த இதுக்கு ஒரு ஒரு டன் எடுத்துகிட்டு போய் மீன் அமிலம், சாணப்பசி பாசி கரைசல் இந்த ரெண்டுலேயுமே ப்ராசிங் பண்ணி இந்த வாரம் நடவு போட்டிருக்குது. அது ஒரு மாடலாக பண்ணலாம்னு பண்ணியிருக்கிறேன். சக்ஸஸாக வந்தால் அதை நாம் vanam ஃபவுண்டேஷன் மூலிமா மற்ற விவசாயிகளுக்கும் அதை ஒரு முன்னெடுத்து செல்லலாம்னு என்னுடைய இது.
இந்த கூட்டத்தில் கலந்துக்கு நான் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி தெரிவிக்கிறேன். நன்றி. டுவெல்த் பப்ளிக் எக்ஸாமில் வந்து ஆறுநூறுக்கு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கேன்.
நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உலகிநல்லூர் என்ற ஊரில் இருந்து இங்கே படிக்கிறதுக்காக வந்துள்ளேன். பத்தாம் வகுப்பில் பப்ளிக் எக்ஸாம் ஐநூறுக்கு நானூற்றி அறுபத்தஞ்சு மார்க்கு எடுத்துள்ளேன்.
சுந்தரராஜனை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு பேசினப்ப வாப்பான்னு சொன்னாருங்க. ஒரு பிரார்த்தனை கூட்டம்னு சொன்னார். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் உண்மையாகவே உணரணுங்க. ரொம்ப சந்தோஷம். உடுமலைப்பேட்டையில் நரசிங்காபுரத்தில் வந்து நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு சேர்ந்த பதினாலு ஏக்கர் இடம் சும்மா இருக்குதுங்க. அதை வந்து உபயோகப்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னால் நான் முயற்சி இதை எடுத்து பண்ணணுங்க.
ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் டைமை ஸ்பெண்ட் பண்ணி ரெஸ்பான்சிபிளாக அதே டைம் வந்து ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூவராக நான் ரிவ்யூ பண்ணி கண்டிப்பாக தருவேன்.
இருக்கக்கூடிய ப்ளஸ் டூ அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் ப்ளஸ் டூவில் சத்யா என்கிற நபரும், அதே போல் பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கின்ற தினேஷ் கார்த்தி அவர்களும் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. இவங்க இரண்டு பேருமே கால்பந்து வீரர்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் என்ன பண்ணேன், அப்போவே எனக்கு தோணுச்சு இந்த மக்காச்சோள கட்டை தான் கரெக்டாக இருக்குது, நாம் வேறு கட்டைகளை எடுத்து பண்ணுறதை விட நம்ம அதை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு மலை மேலே வந்து தாளவாடி கேர் மேளம் அந்த கர்நாடகா பூராமே அதை வந்து காட்டில் அப்படியே விட்டுறாங்க, மக்கி கரையாந்தான் முடிச்சிருது. அப்போது அதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சிறு குழி எடுத்து அங்கத்தை கொடுத்த டெக்னாலஜி வச்சு நான் பண்ணினேன். அப்புறம் அது பண்ணையில் வந்து நல்லா வந்தது. முதல்ல வந்து ரெண்டு மூணு தடவை வரல, அது ரொம்ப சிம்பிள் விவசாயிகளுக்காக. அப்புறம் அது பண்ணையில் ஒரு பத்து விவசாயிகளை கூப்பிட்டு அங்கே ட்ரைனிங் கொடுத்தேன். அதில் ஒரு விவசாயி வந்து உடனே அதை ஃபாலோ பண்ணி போய் அங்கே முட்டைக்கோஸ் அங்கே கேர்மேளம்ங்கிற இடத்துல அங்கே வந்து விவசாய ஏரியா அங்கே முட்டைக்கோஸ் போட்டுட்டு என்னை கூப்பிட்டு போனார் வந்து. அந்த அளவுக்கு அவர் சந்தோஷப்பட்டு அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு இது.
இங்கே ஒரு ஆயிரம் டன் பயோசார் இன்னொரு நாற்பத்தைந்து ஐம்பது நாட்கள் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே ரெடி ஆயிரும். அதையெல்லாம் நீங்கள் செந்தில்குமார், நீங்கள் கூட்டுறவு சங்கத்திலிருந்து வந்திருக்கிறீங்க, உங்கள் விவசாயிகளுக்கெல்லாம் அதை தை தெரியப்படுத்தலாம். நீங்கள் உங்கள் டேட்டா கொடுத்தீங்கன்னா நாங்கள் அவங்களுக்கெல்லாம் சாம்பிள் அனுப்பிச்சி வைக்கிறோம். ஃபஸ்ட்டு அதனுடைய பெனிஃபிட்டு, சாம்பிள்ஸு இதெல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறோம். அப்புறம் எங்கெல்லாம் பயன்பெற்றிருக்கிறார்களோ அவர்களுடைய விலாசத்தையும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் போய் அங்கே பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதைய வாங்கலாம். இது வந்து ஒன் டைம் இப்போ உரம் போடுறீங்க, அது தொடர்ந்து போட்டுட்ருக்கணும். ஆனால் இது வந்து ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு போட்டுட்டால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு போட வேண்டியதில்லை. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தொழில்நுட்பம் இது. இதை vanam அமைப்பு முன்னெடுத்து செயல்படுத்திட்டு வர்றோம். அந்த தகவலை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இப்போ நம்ம பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். உடலை நேராக வைத்துக்கொண்டு அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது வான்மழை வேண்டியும் உலக நலன் அமைதி வேண்டியும் vanam அமைப்பின் பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த அருள்மிகு ஆல்கொண்டமால் திருக்கோவில் சோமவாரப்பட்டி செயல் அலுவலர் திரு ராமசுவாமி அவர்களையும், அருள்மிகு வெங்கடேச பெருமாள் மொண்டிபாளையம் செயற் அலுவலர் திரு சங்கர் அவர்களையும், அருள்மிகு விஸ்வேஸ்வரா மற்றும் வீரராக பெருமாள் திருக்கோவில் திருப்பூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் வனராஜா அவர்களையும், ப்ளஸ் டூ தேர்வில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற vanam அமைப்பின் சிறப்பு பரிசை பெற்ற திரு சத்யா அவர்களையும், பல்லடம் அரசு ஆண்நிலை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர் திரு கணேஷ் கார்த்தி அவர்களையும், குட்டைத்தோட்டம் திரு சிவராஜ் அவர்களையும், இவர்களையெல்லாம் இந்த ப்ளஸ் டூ தேர்வில் பயிற்சி பெற்று விளையாட்டிலும் தேர்ச்சி பெறச் செய்த ஃபுட்பால் பயிற்சியாளர் திருமூர்த்தி அவர்களையும், vanam அமைப்பின் கூடுதல் நிய நிதி இயக்குனர் திரு நாக சபரீஷ் அவர்களையும், கோவையிலிருந்து வருகை புரிந்து நம் vanam அமைப்போடு இணைந்து இந்த பசுமை பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள விருப்பம் தெரிவித்தமர்ந்திருக்கும் கோவை செந்தில்குமார் அவர்களையும், கருவலூர் மாரியம்மன் கோவிலிருந்து வருகை புரிந்திருக்கும் செயல் அலுவலர் திரு செந்தில் அவர்களையும், எங்களது தொழில்நுட்ப இயக்குனர் திரு உமாபதி மற்றும் சேடபாளையம் மணி அவர்களையும், நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் திரு சின்னசாமி அவர்களையும், பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய இணைச் செயலர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், இந்த vanam அமைப்பின் செயல்பாடுகளையெல்லாம் உலகெங்கும் பரப்பி இதனுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் டிஎம்எஸ் பழனிசாமி அவர்களையும் மற்றும் இணைச் செயலாளர் நடராஜன் அவர்களையும், இயற்கை வழி வேளாண்மை வேளாண்மையில் எங்களை எல்லாம் ஈடுபடுத்தி ஊக்கப்படுத்தி வரும் தமிழக அரசினுடைய நம்மாழ்வார் விருது பெற்ற எங்களுடைய இயற்கை வேளாண் ஆலோசகர் பெரியவர் கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்களையும், நமக்கெல்லாம் திருக்குறள் நெறி ஒவ்வொரு முறையும் திருவள்ளுவர் வழிபாட்டை தொடர்ந்து திருக்குறள் நெறியை வாழ்வியல் நெறியாக பரப்பி வரும் திரு கணேஷ் அவர்களையும் மற்றும் அறம் காவலர்கள், vanam காவலர்கள், vanam ஊழியர்கள், தன்னார்வ தொண்டர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த திருக்கூட்டத்திற்கு இன்று அன்னம்பாளிப்பு வழங்கி மகிழும் vanam அறம் காவலர் பருவாய் சின்னசாமி அவர்களையும் வாழ்த்தி, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.